சுழன்றடிக்கும் விவாகரத்து புயல். AR இசைக்குழுவைச் சேர்ந்த பெண்ணும் விவாகரத்து. தமிழ் சினிமா பிரபலங்கள் அடுத்தடுத்து விவாகரத்து செய்வது தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் கருத்து வேறுபாடு காரணமாக AR ரஹ்மானை விட்டு பிரிவதாக அவரது மனைவி சாய்ரா பானு அறிவித்திருந்தார். மிகுந்த வலி மற்றும் வேதனையுடன் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து AR rahman தனது பதிவில், முப்பதாவது ஆண்டு திருமண நாளை எட்டுவோம் என நம்பிக்கையுடன் இருந்தோம். ஆனால் தற்போது நடந்தவற்றையெல்லாம் பார்த்தால் அது நடக்க முடியாத நிகழ்வாகிவிட்டது. நொறுங்கிய எங்களின் இதயத்தின் சுமையை சுமக்க கடவுளின் சிம்மாசனம் கூட நடுங்கலாம். பிரிவுக்கான அர்த்தத்தை கண்டறிந்து உடைந்த இதய துண்டுகளை ஒட்ட வைக்க நினைத்த போது அதற்கான பொருத்தமான இடம் கிடைக்கவில்லை. எங்கள் மீது அன்பு காட்டி எங்கள் தனியுரிமையை மதிக்கும் நண்பர்களுக்கு நன்றி என தெரிவித்திருந்தார். AR ரஹ்மானின் விவகாரத்து விவகாரம் சமூக ஊடகங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியது. இந்த நிலையில் AR rahman விவாகரத்து செய்தது போல அவருடைய இசைக்குழுவில் பணியாற்றி வரும் ஃபேஸ் கிட்டார் கலைஞர் மோகினி டே என்ற பெண்ணும் தனது கணவரை விவாகரத்து செய்வதாக அறிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில் தானும் தனது கணவர் மார்க்கும் பிரிவதாக தெரிவித்துள்ளார். இருவரின் பாதையும் வேறு வேறு என தெரிந்து கொண்டதால் இருவரும் பிரிந்து வாழ முடிவு செய்திருக்கிறோம். அதே சமயம் இருவரும் நல்ல நண்பர்களாக தொடர்ந்து இசைத்துறையில் பணியாற்றுவோம் என்று கூறியுள்ளார். மோமோகி மற்றும் மோகினி டே குழுக்கள் உட்பட பல திட்டங்களில் நாங்கள் இன்னும் இணைந்து செயல்படுவோம் என்றும் நாங்கள் எப்போதும் ஒன்றாக இணைந்து பணியாற்றுவதில் பெருமை கொள்கிறோம், அது எந்த நேரத்திலும் நிறுத்தப்படாது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த நேரத்தில் ரசிகர்களின் ஆதரவு எங்களுக்கு தேவை, எங்களின் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி ஒன்பது வயதே ஆகும் மோகினி டே சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளில் AR ரஹ்மானுடன் இணைந்து பணியாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.